சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 9ஆம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனுக்கு செவ்வாய் நட்புக்கிரகமாக இருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று இந்த தருணத்தில் விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு ஜென்மஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர்தான் செவ்வாய். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகனான செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், தொந்தரவுகள், கடன் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், மனவருத்தங்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் எதிரிகளின் தாக்கங்களும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் மறையும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுக்கு மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தொந்தரவுகளை நீக்க முடியும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் துரிதமாகவும் அதிரடியாகவும் தைரியத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அனாவசியமான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்கு வருவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீண் விரயங்களை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
செவ்வாயின் சப்தம பார்வை ஆறில் விழுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான நோய், கடன், பகை உங்களை விட்டு விலகுகிறது. செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பல்வேறு இடங்களில் சஞ்சரிப்பதை விட ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களான மங்களகரமான சுபவிசேஷ செலவுகளை இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுப்பார். அதுமட்டுமில்லாமல் ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். செவ்வாயின் பலமான பார்வை காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் செலவுஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய புதிய முதலீடுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அரசியல் துறை, கலைத்துறை, வியாபாரத்துறை, தொழில்துறை மற்றும் விவசாயத்துறை என பல்வேறு விதங்களான பணிகளிலும் உங்களுடைய முதலீடுகளையும் வருமானங்களையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் உடைத்தெறியப்பட்டு வெற்றிமேல் வெற்றிகளுக்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை, சங்கடங்களை நீக்கி வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அருமையாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும் என்பதால் நல்லபல வளர்ச்சிகளுக்கான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகங்கள் சற்று சுபபலம் பெற்று சாதகமாகவும் அதே நேரத்தில் சாதகமில்லாத சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே அலைச்சல்கள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற காரிய வெற்றிகள் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போன்ற கிரகங்களின் வீட்டில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுப்பார். இந்த வகையில் சந்திரனின் வீடான கடகம் ராசியில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிக்கல்களும் சிரமங்களும் குறைவது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கும்.
மங்களகாரகனான செவ்வாய் 12ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது கண்டிப்பாகவே குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் தடைபட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை அதிரடியாக அதிவிரைவாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக துல்லியமாக செய்து முடித்து மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நன்மைகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கல்யாண கனவு நினைவாகும். கல்யாண பாக்கியம் மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் சீமந்தம், புதுமனை புகுவிழா, காதுகுத்து, புதுகடை திறப்பு விழா என நல்லபல சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியான காரியங்களில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் எளிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. முன்கோபப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த யோக அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகள் செய்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளை நீக்கி உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் நலத்தை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அனுகூலமில்லாமல் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான காரியங்களை உங்களுக்கு அனுகூலமாக லாபங்கள் நிறைந்தவைகளாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை சிறப்பாக கையாண்டு அற்புதமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக சந்திக்க முடியும். வியாபாரம் மற்றும் தொழிலில் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதோடு புதிய ஒப்பந்தங்களையும் ஆர்டர்களையும் இந்த நேரத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. எப்படிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றில் சிறப்பான தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகத்தில் நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய பணி நுணுக்கங்களை நன்கு அறிந்து தெரிந்து செயல்படப் போவதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் செவ்வாயும் விரயத்திலிருப்பதால் சக்திக்கு மீறிய கலைத்துறையில் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்ற முன்னேற்றங்களை பலன்களை நன்மைகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல சுபகாரியங்களை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகள் விலகும், முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் அதீதமான செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவ மாணவிகளின் கல்வியில் மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மேலும் பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மகசூல்களும் விளைச்சல்களும் வருமானங்களும் விவசாயிகளுக்கு அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.